என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பாபா நம்மளுடைய பத்து ஜென்மத்து பாவங்களையும் கர்ம வினைகளையும் பாபா தீர்த்து வைப்பார்ன்றது பாபா வாயாலேயே சொன்னார். நாம் அதை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். பொதுவாகவே பாபா நம்மளுடைய கர்ம வினைகளை தீர்ப்பதற்காக தான் அவதரித்து வந்தார்னு சொல்லுவாங்க. ஏன்னா துணியில் வந்து அவர் கட்டை எரிச்சதும் சரி, ஒவ்வொரு வீட்லேயும் போய் அவர் பிச்சை எடுத்ததும் சரி, சாய்ராம் ரொம்ப முக்கியமான காரணம் மனிதனுடைய அந்த கர்ம வினைகளை தான் பெற்றுக்கொண்டு அவர்களுக்கு விடுதலை கொடுத்தது தான் பாபாவோட ரொம்ப முக்கியமான நோக்கம். அது சாய் சச்சரிதத்தில் நான் இப்போ ஒரு அத்தியாயம் படிக்க போகிறேன். அதில் பாபாவே தெளிவாக சொல்லுவார், உன்னுடைய பத்து வருஷ கர்மாவை நான் சரி பண்ணி தரேன்னு. அதை தான் நம்ம பார்க்கலாம். சாய் சச்சரிதம் தொடர்ந்து படிங்க. அதே போல் வருகின்ற இருபத்தி நான்காம் நா இருபத்தி நான்காம் தேதி நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாய ஆலயம் கட்டி முடித்து மூன்று வருடம் முடிஞ்சு நான்காவது வருடம் துவங்குது. மிக சிறப்பாக அந்த பூஜை நடக்கணும். மிக சிறப்பான ஏற்பாடுகள் நடந்து கொண்டு இருக்கிறது. கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் இந்த நான்காம் ஆண்டு துவக்க விழாவில் கலந்து கொண்டு அப்பாவோட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படி தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் அதெல்லாம் ரெடி பண்ணியிருக்கிறோம். கண்டிப்பாக நீங்கள் இதற்கு வந்து அவசியம் கலந்து பாபாவுக்கு பாபாவோட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படி தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். சாய்ராம். வாங்க, பாபா எப்படி நம்மளுடைய கர்ம வினைகளை தீர்த்தார் என்பதை சாய் சச்சரிதத்தில் நாம் தெரிஞ்சுக்கலாம். அத்தியாயம் முப்பத்தி நாலு, பக்கம் முந்நூற்றி இருபத்தி ஏழு. டாக்டர் பிள்ளை. டாக்டர் பிள்ளை டாக்டர் பிள்ளை என்பவர் பாபாவின் மிக நெருங்கிய பக்தர். பாபா அவரை மிகவும் விரும்பினார். எப்போதும் அவரை பாவ் பாவ்னா சகோதரன் என்று அழைத்தார். பாபா அவருடன் அடிக்கடி பேசினார். எல்லா விஷயங்களிலும் அவரை கலந்தாலோசித்தார். அவர் எப்போதும் தமது அருகில் இருக்கவும் விரும்பினார். இந்த பிள்ளை ஒரு முறை நரம்பு சிலந்தை நரம்பு சிலந்தி நோய் வந்து மிகவும் அவதியுற்றார். அவர் காகா சாஹேப் தீட்சதிடம், இந்த வலி உயிர் வதையாகவும் தாங்க முடியாததாகவும் இருக்கிறது. அதைவிட சாவதையே நான் விரும்புகிறேன். முன் ஊழ்வினையால் இவ்வலி நேர்ந்தது என்பது எனக்கு தெரியும். ஆனால் பாபாவிடம் சென்று வலியை நிறுத்தும்படி என் முன் வீழ்வினைகளை வரப்போகும் பத்து பிறப்புகளுக்கு மாற்றும்படியாக கூறுங்கள் என்று கூறினார். தீட்சத் பாபாவிடம் சென்று அவரின் வேண்டுகோளை தெரிவித்தார். பாபா அவரது வேண்டுகோளை கேட்டு மனமிறங்கி தீட்சத்திடம் பயப்படாதிருக்கும்படி அவரிடம் கூறுங்கள். ஏன் அவர் பத்து ஜென்மங்கள் கஷ்டப்பட வேண்டும்? பத்தே நாட்களில் அவர் தொல்லைகளையும் முன்னைய ஊழ்வினைகளையும் உழைத்து நிறைவேற்ற முடியும். அவருக்கு ரகபல நலன்களை அளிக்க நான் இவ்விடத்தில் இருக்கும்போது அவர் ஏன் சாவதற்கு வேண்டிக் கொள்ள வேண்டும்? யார் முதுகிலாவது அவரை இவ்விடத்தில் கொண்டு வாருங்கள். நாம் வேலை செய்து அவர் தம் தொல்லைகளை அடியோடு களைந்து விடலாம்.
டாக்டர் அந்த நிலையில் கொண்டு வரப்பட்டார். பாபாவின் வலதுபுறத்தில் பக்கிரி பாபா எப்போதும் அமரும் இடத்தில் அமர செய்விக்கப்பட்டார். பாபா தமது திண்டையே அவருக்கு அளித்து, இங்கே அமைதியாக படுத்து ஆசுவாசப்படுத்திக்கொள். உண்மையான சிகிச்சை யாதெனில் முன்வினை பலன்களை அனுபவித்து தீர்ப்பதே ஆகும். நம் கர்மங்களின் விளைவே இன்ப துன்பங்கள். எனவே உனக்கு நேரிடும் போது அனைத்தையும் பொறுத்துக்கொள். அல்லாவே தீர்ப்பார், காப்பார். அவரை எப்போதும் நினை. அவர் உன்னை கவனித்துக் கொள்வார். உனது உடலாலும் உள்ளத்தாலும் செல்வத்தாலும் வாக்காலும் அவரை சரணடை. அதாவது முழுவதுமாக. பின்னர் அவர் என்ன செய்கிறார் என்பதை கவனி என்றார். நானா சாஹேப் ஒரு பேண்டேஜ் போட்டிருப்பதையும் ஆயினும் அவர் எவ்வித நிவாரணத்தை உணரவில்லை என்று டாக்டர் பிள்ளை பதில் கூறினார். நானா ஒரு மடையன் என்றார் பாபா. பேண்டேஜை எடுத்து விடு, இல்லாவிட்டால் செத்து விடுவாய். இப்போது ஒரு காக்கை வந்து உன்னை கொத்தும், அதன் பிறகு நீ குணமடைவாய். இவ்வுரையாடல் நிகழ்ந்து கொண்டிருந்த போது எப்போதும் விளக்குகளை ஒழுங்குபடுத்தி மசூதிகளை சுத்தப்படுத்தும் அப்துல் என்பவர் வந்தார். அவர் தமது சீர் செய்யும் வேலைகளை கவனித்துக் கொண்டிருக்கையில் தற்செயலாக அவரது பாதம் டாக்டர் பிள்ளையின் நீட்டப்பட்ட கால்களின் மீது பட்டு விட்டது. அதாவது மிதித்து விட்டார். கால்கள் ஏற்கனவே வீங்கியிருந்தது. அப்துல்லாவின் கால்வேறு மிதித்து விட்டதால் ஏழு சிலந்தை புழுக்கள் வெளியே தள்ளப்பட்டன. வலி தாங்க முடியாமல் டாக்டர் பிள்ளை பெருங்கூச்சலிட்டு அலறினார். சில சமயங்களில் அவர் அமைதி அடைந்து மாறி மாறி பாடவும் அழங்க அழவும் தொடங்கினார். பாபா அப்போது, பார், நமது சகோதரன் இப்போது சௌக்கியமாக பாடிக்கொண்டிருக்கிறார் என்றார். அப்போது டாக்டர் பிள்ளை, காக்கை எப்போது வரும் கொத்தும் என்று கேட்டார். பாபா, காக்கையை நீ காணவில்லையா? அவன் மீண்டும் வரமாட்டான். அப்துல் தான் காக்கை என்றார். இப்போது வாதாவுக்கு போய் ஓய்வெடுத்துக்கொள், நீ விரைவில் குணமடைவாய் என்றார். உதியை தடவிய பின் தண்ணீரும் உட்கொண்டு வேறு எந்தவித சிகிச்சையும் மருந்தும் இல்லாமலே பாபா முன்னரே கூறியபடி பத்தே நாட்களில் வியாதி பூரணமாக குணமாக்கப்பட்டது. டாக்டர் பிள்ளைக்கு பாபாவோட சகோதரன் என்று கூப்பிட்ற அளவுக்கு மிக நெருக்கிய தொடர்பு இருக்கும் சாய்ராம். அவர் எப்பயுமே பாபா தான் அருகிலே வச்சுக்கணும்னு நினைக்கிறவர். அப்பேற்பட்ட பிள்ளைக்கு நரம்பு சிலந்தின்னு நோய் வந்துடும். அது வலி தாங்க முடியாத வலியாக இருக்கும். பொதுவாகவே மனிதனுக்கு நோய் வந்துட்டால் அவனால் தாங்கவே முடியாத வலி வேதனையை அனுபவிக்கும் போது தான் கடவுளை நோக்கி நிற்பான். அப்போ என்ன போகிறேன், பாபா என்னுடைய இந்த ஊழ்வினையை இனி நான் எடுக்க போகிற பத்து ஜென்மத்துக்கு என்னை மாற்றி கொடுத்துரு, நான் அப்போ போய் தாங்கிக்கிறேன்னா என்னையே தாங்க முடியாது, இல்லைன்னா நான் செத்துருவேன்னு சொல்லுவார். காகா சாஹேப் டீச்சர்கிட்ட சொல்லுவார். அவர் போய் பாபா கிட்ட சொல்லும் போது பாபா சொல்லுவார், அவன்னா ஒரு மடையனாக இருக்கிறான், அவனை இங்கே தூக்கின்னு வர சொல்லும் போது இல்லை நான் பார்த்துக்கிறேன், அவனுடைய பத்து ஊழ்வினை இல்லை பத்தே நாளில் எல்லாம் சரி பண்ணிடலாம், நான் இருக்கும்போது எதுக்கு கவலைப்படுற, அவனை யாராவது தூக்கின்னு வாங்கன்னு சொல்லுவார். முதல்ல தூக்கி அந்த உட்கார வைப்பாங்க.
உட்காந்து வச்சுட்டு பாபா பேப்பார், என்ன உன்னுடைய கர்ம வினைகள் உன்னுடைய ஊழ் வினைகளால் தான் நீ அனுபவிக்கிற நல்லா தெரியுது, நான் இருக்கும்போது உனக்கு எதுக்கு கவலை அப்படின்னு பேசினே இருக்கும்போது ஒரு பேண்டேஜ் போட்டிருப்பான். நானா பேண்டேஜ் போட சொல்லியிருக்கேன், அதனால் எந்த பலனுமே இல்லைன்னுவார். நானா ஒரு மடையன், அவன் ஒரு மடையன், பேண்டேஜ் போட்டால் எல்லாம் சரியாயிடுமா, பேண்டேஜை கைட்டு காக்கா வந்து உன்னை கொத்தி எல்லாம் சரி பண்ணிவிடுன்னுவார். பேண்டேஜை கழட்டிக்கினே இருக்கும்போது கழட்டி வச்சுருப்பாங்க. அந்த துவாரகமையை சுத்தம் பண்ணுற அப்துல்லா என்பவர் பண்ணுவான், தெரியாத டாக்டர் பிள்ளைக்கால மெரிச்சிடுவார். மெரிச்சிட்டோன்னே அது உள்ள அந்த சீழு ஏழு சிலந்தி பூச்சி வெளியே வந்துடும். கத்துவார், வலி தாங்க முடியாமல். அப்துல்லா ஐயோ தெரியாத மெரிச்சிட்டேன்னு சொல்லி அவன் பயந்துன்னு போயிடுவான். உடனே பாபா சொல்வார், ஆஹா எவ்வளோ சந்தோஷமாக பாடுறான் பாடுறான், வலி வேதனையெல்லாம் குறைஞ்சிருச்சின்னு நினச்சி என் சகோதரன் எவ்வளோ சந்தோஷமாக பாடுறான் பாடுறான்னு அப்பயே உடனே சொல்வார், பாபா நான் வலி வேதனையில் கதறின்னு இருக்கிறேன், நீ என்னடானா நான் பாட்டு பாடுறேன்னு சொன்னேனே, காக்கா எப்போ வரும், என் காலை எப்போ கொத்தும், எப்போ சரியாகும்னு கேட்பார். பாபா சிரிச்சின்னே சொல்வார், டேய் காக்கா வந்து கொத்திடுச்சுடா, அப்துல்லா தான் காக்கா, அவன் காலை எப்பயோ கொத்திட்டான், வெளியே வந்துடுச்சு எல்லாம், இதுக்கப்புறம் நீ எதையும் கவலைப்பட வேணாம், நீ போய் வாதாவில் ஓய்வெடு, பத்து நாளில் சரியாயிடும், வேறு எந்த சிகிச்சையும் தேவையில்லைன்னுவார். அதே போல் சாய்ராம் பாபாவோட ஆசீர்வாதத்தால் பத்து நாளில் எந்த ஒரு மருந்தும் எடுக்காமல் எதுவுமே எடுக்காமல் அந்த நரம்பு சிலந்தி நோய் அவரை விட்டு பரிபூர்ணமாக குணமாயிடும். பாபாவோட வாக்கு சத்திய வாக்காக இருக்கிறது. பாபா நம்மளுடைய பத்து ஜென்மத்து ஊழ்வினையை நீ ஏன்டா கவலைப்படுற, பத்து நாளில் குறைக்கிறேன்னு சொல்லி டாக்டர் பிள்ளைக்கு வாக்கு கொடுத்தார். ஆனால் அந்த வாக்கு கொடுக்கும்போது ஒரு விஷயத்த சொல்வார், அதை மட்டும் நம்ம திரும்பி படித்து பார்க்குற மாதிரி இருக்கு. பாபா அவரது வேண்டுகோளை கேட்டு மனமிறங்கி தீட்சை பயப்படாத இருக்கும்படி அவரிடம் கூறுங்கள். அவர் ஏன் பத்து ஜென்மங்கள் கஷ்டப்பட வேண்டும்? பத்தே நாட்களில் அவர் தொல்லைகளையும் முன்னைய ஊழ்வினைகளையும் உழைத்து நிறைவேற்ற முடியும். அவருக்கு ரகபல நலன்க நலன்களை அளித்து நான் இவ்விடத்தில் இருக்கும்போது அவர் ஏன் சாவதற்கு முடிவு செய்ய வேண்டும்? யார் முதுகிலாவது இவ்விடத்தில் கொண்டு வாருங்கள், நாம் வேலை செய்து அவர் தம் அவர் தம் தொல்லைகளை அடியோடு கலைந்து விடலாம். ஏன் அவர் சாவறதுக்கு முடிவு பண்ணாரு? நான் இருக்கும்போது பத்து ஜென்மத்து பாவங்கள் அவர் ஏன் கவலைப்படுறாரு? அவரை தூக்கின்னு மட்டும் வாங்க, நான் பார்த்துக்கிறேன், நான் வேலை செஞ்சு எல்லாத்தையும் சரி பண்ணி கொடுக்குறாரு. அதே போல் நமது கர்ம விளைவே இன்ப துன்பங்கள். எனவே உனக்கு நேரிடும் அனைத்தையும் பொறுத்துக்கொள். அல்லாவே தீர்ப்பவர், காப்பவர். அவரை எப்போதும் நினை, அவர் உன்னை கவனித்துக் கொள்வார். உனது உடலாலும் உள்ளத்தாலும் செல்வத்தாலும் வாக்காலும் அவரை சரணடை. அதாவது முழுவதுமாக அவர் சொல்வார், உள்ளத்தாலும் உடலாலும் உயிராலும் நீ செல்வத்தாலும் எல்லாத்தாலும் அவரை நீ சரணடைஞ்சிட்டினா அவர் உன்னை காப்பார், முழுவதுமாக காப்பார். பின்னர் அவர் என்ன செய்கிறார் என்பதை நீ கவனின்வார்.
இதுதான் சார் உண்மை. நாம் உள்ளத்தாலும் உடலாலும் உயிராலும் தான் செல்வத்தாலும் முழுமையாக சரணாகதி அடைஞ்சால் நம்ம வாழ்க்கையை பாபா மாற்றி காட்டுவார். நமது பத்து ஜென்ம கர்ம வினைகளை பத்தே நாட்களில் பாபா போக்கி விடுவார். இது சாய் சச்சரிதம் அத்தியாயம் முப்பத்தி நாலில் பக்கம் முந்நூற்றி இருபத்தி ஏழில் அவ்வளவு அழகாக தெளிவாக சொல்லியிருக்கிறாரு. அதனால தான் சாய் சச்சரிதத்தை தொடர்ந்து படிங்கன்றேன். அப்பாவோட ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும் சாய்ராம். அதே போல் வருகின்ற நான்காம் ஆண்டு துவக்க விழாவுக்கு நீங்கள் யாராவது அன்னதானம் செய்யணும்னு முடிவு பண்ணிங்கன்னா, என்னுடைய அன்னதானத்துக்கு உதவி செய்யணும்னு நினச்சிங்கன்னா கீழே வர அந்த ஜிபே நம்பரில் பொருளாகவும் நீங்கள் அனுப்பலாம், பணமாகவும் அனுப்பலாம். இந்த விழாவில் சிறப்பாக கொண்டாட போகிறோம். ஒரு ஒரு மெடிக்கல் கேம்ப் ஒன்று நம்ம அதை முன்னிட்டு ஒன்று போட போகிறோம். நம்ம நான்காம் ஆண்டு துவக்க விழா மட்டும் ஒரு மெடிக்கல் கேம்ப் ஒன்று இருக்குது. அதை பற்றி ஃபுல் டீட்டெயில் உங்களுக்கு நான் பொறுமையாக சொல்கிறேன். அப்பாவோட ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். உங்களுடைய பத்து ஜென்ம கர்ம வினைகளை அப்பா நீக்கி உங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கணும்னு நானும் வேண்டிக்கிறேன் சாய்ராம். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.